எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது எல்லா வெஜிடபிள்ஸும் நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லா காய்கறிகளெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பராக ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. குக்கரில் தானே செய்ய போகிறேன். குக்கரில் நம்ம வந்து ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது காயட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு கால் கப்லேருந்து அரை கப்பு வரைக்கும் தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு பொரிஞ்சு வாசனை வந்ததும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு அதை கருக விட்டுறாதீங்க. அடுத்தடுத்து தாளிப்புகளெல்லாம் கடகடன்னு நம்ம சேர்த்துடலாம். இப்போ பூண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டுல இருந்து பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கும் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட பெரிய வெங்காயம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையே நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வந்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். புளி வந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. தக்காளி சேர்த்ததும் பரங்கிக்காய் அப்புறம் கேரட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இது வந்து மீடியமாக கொஞ்சம் வதங்கணும். பீன்ஸ் வந்து ஒரு கை அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் போதுமான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கி விடுங்க. எல்லா காய்கறிகளையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு சாம்பார் பொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச இந்த சாம்பார் பொடி கொஞ்சம் காரமா இருக்கிறதுனால நான் ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்க வந்து இந்த சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமா வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கடைசியாக தான் நான் வந்து இந்த பூசணிக்காய் நான் சேர்க்கிறேன், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. பச்சை பட்டாணி குக்கரை மூடும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நல்லா. நான் அந்த தூளோட எல்லா காயும் மிக்ஸ் ஆகணும். இப்போ புளி தண்ணி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி பார்த்தீங்களா, அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதோடையே இதை வந்து புளியும் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் புளி கொஞ்சம் தூக்கலாக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் அரைச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புளி தண்ணி ஊற்றி கொதிச்ச பிறகு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். அந்த காயெல்லாம் புளி தண்ணியில் கொஞ்சமாக வந்து நல்லா வந்து வேகணும். அதாவது கொதி வந்து காய் வந்து ஜஸ்ட் ஒரு கொதியில் அது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்க்கணும். இப்போ தேங்காய் சேர்த்தும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை கப்புல இருந்து மூணு கப்பு வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு மூன்றரை கப் அளவுக்கு நான் சேர்க்கிறேன். இந்த பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அதை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. புதுசாக சமைக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த குழம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காக வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக நான் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம பூசணிக்காயெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விடும். அதனால கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நான் சொன்னேன் பாத்தீங்களா, கடைசியா வந்து இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பச்சை பட்டாணி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா கடைசியா வாசனைக்கு பெருங்காயத்தூள் வந்து கடைசியா நீங்க சேர்த்தீங்கன்னா அந்த குழம்பு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நல்ல வாசனையா இருக்குங்க. இதுல வந்து பச்சை பட்டாணிக்கு பதிலாக நீங்க மொச்சை இது மாதிரி எது வேணாலும் சேர்க்கலாம். நான் சேர்த்த இந்த காய்கறிகள்ல உங்களுக்கு இப்ப என்ன காய்கறிகள்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்க சேர்த்து போடலாம். சர்க்கரை கிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கெல்லாம் சேர்த்து கூட நீங்க செய்யலாம். இப்ப குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு விசில் வச்சுட்டேன். ஒரு விசிலும் வந்துருச்சு பாருங்க. நல்லா விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கரண்டியை வச்சு விசிலை எடுத்து விடணும். ஏன்னா அதை அப்படியே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா காய்கறி வந்து குழஞ்சிரும். இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். விசில் வந்து அமர்ந்ததுக்கு அப்புறமா இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு கரண்டியை வச்சு விசிலை எடுத்து விட போறேன். குக்கர்ல வந்து அந்த விசில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டா எடுத்துடணும். உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்க போட்டு செய்யலாம். நீங்க வந்து அவரைக்காய், பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மொச்சை, காராமணி, இந்த பொங்கலுக்கு செய்வோம் பார்த்தீங்கல்ல, வெண்பொங்கலுக்கு அந்த குழம்பு மாதிரியே நீங்கள் இதை செய்யலாம். அதுதான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காயும் பாருங்க நல்லா முழுசு முழுசாக இருக்குது. முக்கியமாக வந்து அந்த பூசணிக்காவை பாருங்க எவ்வளோ முழுசு முழுசாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், குக்கரை வந்து ஒரு விசில் வச்சதுக்கு அப்புறமா அந்த விசிலை எடுத்துட்டு இந்த மாதிரி உடனே ஓப்பன் பண்ணி பாருங்க. சூப்பராக வந்து காலையில் குயிக்காக ரைஸுக்கு குழம்பு பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக நம்ம அருமையாக குழம்பு பண்ணியாச்சு. காய்கறி கட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். அது முத நாளே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் சூப்பராக லஞ்சுக்கு குழம்பு தயார் பண்ணுங்க. இந்த மாதிரி காய்கறிகள்லாம் முன்னாடி கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து சூப்பராக வந்து லஞ்சுக்கு இந்த மாதிரி குழம்பு குயிக்காக தயார் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் செஞ்ச இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.